Maran Veera சீரியலில் ஏப்ரல் 25க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாறா பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான ஜாமான்லாம் இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புடவையை சுற்றிக்கிட்டு மூஞ்செல்லாம் மறைச்சிக்கிட்டு அங்கே ஒரு அம்மா நிற்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட மாறா வந்து நான் வேணா உங்களை குடிக்கிறதுக்கு ஜூஸ் கொண்டு வரட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவும் சரி கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு மாறா போய்ட்டு ஜூஸ் கொண்டுட்டு வராங்க. பார்த்தா அந்த அம்மா அங்கேருந்து காணோம். மாறா வந்து எங்கே பார்த்தாலுமே தேடுறாங்க, எங்கேயுமே இல்லைன்னத்தோட அதுக்கப்புறம் அந்த ஜூஸை மாறாவே குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவை காமிக்கிறாங்க. வீராவோட தங்கச்சி கால் பண்ணி கல்யாணத்துக்கு வந்து கண்மணி வந்து ரெடியாகவே மாட்டேங்குது அப்படின்னு வீரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வீரா கேட்குறாங்க, அவளுக்கு என்ன தாண்டி பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு வீராவோட தங்கச்சி சொல்லுது, அக்கா வந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அண்ணா ராஜேஷை பற்றியெல்லாம் நினச்சிக்கிட்டு அக்கா வந்து ரெடியாகவே மாட்டேங்குதுக்கா அப்படின்னு வீரா கிட்ட வந்து அவங்க தங்கச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா கண்மணி அக்கா வந்து கல்யாணமே வேண்டான்னு சொல்லுதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட வீரா வந்து செமையாக சாக்காடுறாங்க. என்னடி சொல்கிற, இருடி நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து உடனே அவங்க அக்காவை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. உடனே வீரா நினைக்கிறாங்க, மாறனை பற்றி சொன்னதை கண்மணி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்மணியை பார்க்கறதுக்கு வீரா வந்து கிளம்புறாங்க. இதை எல்லாத்தையுமே தண்டபாணி வந்து அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வீரா வந்து ரொம்ப பதட்டத்தோட கண்மணியை பார்க்க போகும்போது தண்டபாணி கூப்பிட்டு என்னம்மா பதட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து வீரா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கண்மணியை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அப்படி சொல்லிட்டு போனதோட ராமச்சந்திரனுக்கு வந்து டவுட் வந்துடுது வீரா மேலே. வீரா பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே போகிறாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாகி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ வீராவோட தங்கச்சி சொல்கிறாங்க, சாரிக்கா அக்கா வந்து உன்னை பார்க்காம சொன்னிச்சு, அதனால தான் நான் இப்படியெல்லாம் போய் சொல்லி உன்னை வர வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்மணி கேட்குறாங்க, எப்படி வீரா இருக்கிறேன், நான் சூப்பராக இருக்கிறேன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, உனக்கு எனக்கா குறைச்சா, நீ ரொம்ப அழகாக இருக்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு வீராவோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே வீரா கேட்குறாங்க கண்மணிக்கிட்ட, எதுக்குக்கா அப்படியெல்லாம் போய் சொன்னேன் அப்படின்னு. இல்லடி உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் இப்படி சொல்லி வர வச்சேன் அப்படின்னு. சரிக்கா பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அழுதுகிட்டே, உன்னை அப்படி பார்க்கணும் தான் நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன், இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இதே மாதிரி நீ எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வீரா வந்து கண்மணிக்கிட்ட சொல்கிறாங்க. கண்மணியுமே சரிடி உனக்கு பிடிச்ச மாதிரி நான் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே இதெல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கி நின்ன வீராவோட அம்மா வந்து கேட்குறாங்க, இந்த நேரம் உன் அண்ணன் இருந்தால் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவான்ல. அதுக்கு உடனே வீரா சொல்கிறாங்க, இப்போவும் அண்ணன் நம்ம கூட சாமியாக இருந்து நம்ம எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான், நீ ஒன்றும் அழாதம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கண்மணியோட தங்கச்சி சொல்லுது, கல்யாணம் ஆனதோட ஒரே அடியே நீ அங்கே போயிடக்கூடாது, அடிக்கடி நீ நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கண்மணியும் சரிடி நான் எங்கேயும் போக மாட்டேன் உங்கள் வீட்டு, எப்பொழுதுமே நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவா காமிக்கிறாங்க. ராகவா, மாறா, கார்த்தி எல்லாருமே இருக்காங்க. ராகவா பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ராகவா பார்த்த ஆச்சரியத்தில் மாறா வந்து அப்படியே மெய் செலுத்தி நிற்கிறாரு. என்ன ராகவா நீயாடாது மாப்பிள்ளை குளத்தில் சூப்பராக இருக்கிறீடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ராகவாவுக்கு வந்து ரொம்ப வெக்கம் வந்துடுது. அதுக்கப்புறம் ராகவா கழுத்தில் வந்து மாறாவை டை கட்ட சொல்கிறாங்க. மாறா வந்து எனக்கு கட்ட தெரியாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. மாறா வந்து கார்த்தியை கட்ட சொல்கிறாங்க. கார்த்தியுமே எனக்கு கட்ட தெரியாதடா மாறா, நீனே கட்டி விட்றாங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மாறாவே ராகவா கழுத்தில் வந்து டையை கட்டி விட்றாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியும் மாறாவும் சேர்ந்து டையை கட்டி விட்றாங்க. அந்த டைம் பார்த்து வள்ளி வந்து ராகவா பார்க்குறாங்க. அப்போ ராகவா கேட்குறாங்க, அத்தை எப்படி தான் இருக்கேன் அப்படின்னு. இந்த ட்ரெஸ்ஸில் ஜம்முன்னு இருக்கடா, மாப்பிள்ளை மாதிரி சூப்பராக இருக்கடா அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ராகவா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
மாறா வந்து அந்த இடத்துல ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி கேட்குறாங்க, நீ மட்டும் எல்லாரு கூடயும் எவ்வளோ ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கடா, அண்ணன் மட்டும் ஏன்டா உன்னை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கான்? அதுக்கு மாறா சொல்கிறாங்க, என் மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்குத்த, அவர் அவராகவே இருந்துட்டு போகிறாரு, நான் நானாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி மாறா என்னமோ பண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளி. அதுக்கப்புறமா ராகவும் கார்த்தி அங்கேருந்து ரெடியாகி கீழே போயிடுறாங்க. மாறா மட்டும் அவங்க அத்தை வந்து நிற்க சொல்கிறாங்க. நிற்க சொல்லிட்டு என்னடா ட்ரெஸ்ஸு போட்டிருக்க, அந்த ட்ரெஸ்ஸு சட்டை சரியே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க மாறாவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாறாவோட கழுத்தில் வந்து ஒரு கோல்டு செயினை போட்டு இப்போ பாருடா சூப்பராக இருக்கடா, நீ கண்ணாடியில் உன் முஞ்ச பரடா எவ்வளோ அழகாக இருக்கடா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு மாறா சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு வேணாம் ராகவ கழுத்தில் போட்டு அவன் தான் மாப்பிள்ளை, அவன் தான் அழகாக இருப்பான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைடா, நீ தான்டா சூப்பராக இருக்கிற அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு மாறாவுமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ மாறா சொல்கிறாங்க, இந்த செயினெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இது வந்து அண்ணனுக்கு தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த செயின் போட்டால் தான் மாப்பிள்ளையோட தம்பியை மதிப்பாங்களா அப்படின்னு இல்லை, செயின் போட்டால் தான் வள்ளியோட மருமகன்னு ஒன்று எல்லாரும் மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வள்ளி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக நடந்துகிட்டு இருக்குது. ராகவ கழுத்தில் மாலையெல்லாம் போட்டு அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்து ராமச்சந்திரன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணியும் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வீரா கூட நடந்து வராங்க மணமேடைக்கு. அதை பார்த்துட்டு ராமச்சந்திரன் வள்ளி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளி நினைக்கிறாங்க, ராகவோட மனசுக்கும் தகுதிக்கும் இவ்வளோ பொண்டாட்டி யாருன்னா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ கையில் வந்து மேரேஜுக்கு வந்திருந்தவங்களாம் ஒவ்வொருத்தரும் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு கண்மணியோட தங்கச்சி வீரா அவங்க அம்மா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாறா பக்கத்தில் போய்ட்டு வள்ளி நிற்கிறாங்க. வள்ளியை பார்த்துட்டு மாறா கேட்குறாங்க, அத்தை நீ எதுக்கு தங்க நிற்கிறப்ப முன்னாடி நிற்க வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கு மாறாவோட அத்தை சொல்கிறாங்க, நானும் உன்ன மாதிரி ஒதுங்கி நிற்க வேண்டியதான், எல்லாமே நம்ம நினைக்கிறப்படியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு உடனே மாறா சொல்கிறாங்க, அட நீ வேற அத்தை சும்மா சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருத்த, நீ கொஞ்சம் கம்முன்னு இருத்த அப்படிங்கிற மாதிரி மாறா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீராவோட குடும்பம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கண்மணியோட தங்கச்சி வந்து அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்து ராமச்சந்திரனுமே இந்த மாதிரி இந்த மூணு பொண்ணுங்களுமே சந்தோஷமாக இருக்கணும், அதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாரு, இந்த மூணு பொண்ணுங்களோட கண்ணில் இப்போ கண்ணீரை பார்த்தோன்னா இன்றைக்கி தான் நான் சிரிப்பை பார்த்துருக்கேன், இன்றைக்கி தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். காசு பணம்லாம் பெரிய விஷயம் இல்லையா, மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல தான் நிம்மதியாக இருக்குது, இன்றைக்கி தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். கண்மணி வந்து எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரத்துக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்போ ராமச்சந்திரன் கூட பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நானும் எவ்வளோ பெரிய மனுஷரை பார்த்துருக்கேன், ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்லவரை பார்த்ததே இல்லையா, இப்போ தான் எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஐயா காசு இருக்கவங்கலாம் என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் பெருசாக நினைக்கிற உங்கள் பையனையே அந்த குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப உங்கள் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டே ஐயா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ஐயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு ராமச்சந்திரன்ட்ட சொல்லி. அதுக்கப்புறமா மாறாவும் மாறாவோட அத்தையும் பேசிக்கிறாங்க, உன் மருமகன் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்கான்னு, இப்போ நீ அவனை பார்த்து சிரியேன் அப்படின்னு மாறா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி சொல்கிறாங்க, என்னை அவன் கூட கொஞ்சம் நேரமாவது நிற்க விடுடா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவ வந்து கண்மணிக்கிட்ட கேட்குறாங்க, கண்மணி இப்போ நீ சந்தோஷமாக இருக்கல்ல, உனக்கு என்ன பிடிச்சிருக்குதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கண்மணி சொல்கிறாங்க, இல்லை அப்படின்னு சொன்னா ராகவ வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ கண்மணி கேட்குறாங்க, ரிசப்ஷன் மேடையில் உட்காந்துக்கிட்டு கேட்குற கேள்வியா இது அப்படின்னு கேட்டதோட ராகவ வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்ன சொல்கிறதுனே தெரியாமல். அதுக்கப்புறமா கண்மணி சொல்கிறாங்க, பிடிக்காம யாராச்சும் இவ்வளோ தூரம் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து உட்காந்துக்கோங்களா, இது கூட நீங்கள் புரிஞ்சிக்காம இருக்கிறீங்களே அப்படின்னு ராகவா பார்த்து கண்மணி கேட்குறாங்க.
ராகவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்போ உடனே கண்மணி கேட்குறாங்க, என் முகத்தை பார்த்தா சந்தோஷம் இருக்க மாதிரி தெரியலையா, இன்னும் என் மேலே உள்ள சந்தேகம் உங்களுக்கு போலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராகவ் வந்து இல்லை இல்லை சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. உடனே கண்மணி சொல்கிறாங்க, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் போதுமா அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி நினைக்கிறாங்க, உன் தம்பி தான் வந்து என் ராஜேஷை கொன்று இருக்கான், அவனை நான் கொல்லாமல் எப்படி நான் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், அவனை கொல்ற வரைக்கும் என் சந்தோஷமே எனக்கு கிடையாது, ஆனால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன், ஆனால் இனிமேல் உங்கள் குடும்பம்னா தான் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமல் போக போகுது அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து நினைக்கிறாங்க. இந்த கல்யாணத்தில் தான் நீ மாறா உங்கள் அப்பா எல்லாருமே சந்தோஷமாக சிரிக்க போகிறீங்க, கடைசியாக ஒரு தடவை சிரிச்சுக்கிடுங்க, இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சிரிப்புனா என்னன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. மாறா வந்து கண்மணி வந்து ரொம்பவே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க மாறா சிரிக்கிறத. மாறா சிரிக்க சிரிக்க வந்து கண்மணிக்கு வந்து கோவம் வந்துக்கிட்டே இருக்குது. எப்படியாவது இந்த குடும்பத்தை வந்து நம்ம வந்து பழி வாங்கணும், பழி வாங்கினா தான் நம்மளோட சந்தோஷமே நிறைவேறும், எப்படியாவது இந்த மாறாவை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து நினைக்கிறாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா மாறாவையும் ராமச்சந்திரன் குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு அந்த மணமேடையில் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவ கூப்பிடுவாங்க, கண்மணி கண்மணின்னு. கண்மணி பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்டாக இருப்பாங்க. அப்போ உடனே ராகவ கேட்பாங்க, கண்மணி என்னாச்சு உனக்கு அப்படின்னு. அப்போ கண்மணி சொல்லுவாங்க, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், அதை பற்றி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதை பற்றி நினச்சி தான் நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வந்து ராகவமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க தெரிஞ்சு கண்மணிக்கு வந்து வாந்தி வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி இந்த வாந்தி வேறு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவ வந்து ஒரு முட்டாயை வச்சிருப்பாங்க. அந்த முட்டாயை கொடுத்து கண்மணி இந்த முட்டாயை சாப்பிடு, உனக்கு வந்து வாந்தி வராது அப்படின்னு சொன்னதோட கண்மணி வந்து அந்த முட்டாயை வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா வள்ளி பீத்து அவங்க அண்ணனை கிளப்பி விட்ருவாங்க. அண்ணன் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க அண்ணன் சொல்லுவாங்க, எப்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணமேடையில் இருந்து போய்த்து சீர் சடங்குலாம் செய்கிறதுக்கு யார் பார்க்கா, யாராச்சும் பொண்ணு வீட்டிலேருந்து முன்னாடி வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளியோட அண்ணன் சொல்லுவாங்க, மாப்பிள்ளைக்கு என்னென்ன சீர் கொண்டு வந்தீங்கன்னு எல்லாத்தையும் எடுத்து முன்னாடி வைங்கப்பா, அப்போ தானே எல்லாரும் தெரிஞ்சவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னதோட வந்து வீராவுக்கு என்ன பண்ணுறேனே தெரியாமல் திரு திருன்னு முழிப்பாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து எங்கள் சீர் செய்கிற பற்றியெல்லாம் யார் பேசிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு வள்ளியோட அண்ணனை பார்த்து கேட்பாங்க. அதுக்கு வள்ளியோட அண்ணன் சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்ய வேண்டிய முறை தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ராமச்சந்திரன் கோவப்பட்டு, அதான் மற்ற கல்யாணத்தில் தான் செய்யணும், நம்ம கல்யாணத்துல எல்லாம் அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை அப்படிம்பாங்க. அதுக்கு வள்ளியோட அண்ணன் சொல்லுவாங்க, பெரிய தலைக்கட்டு நீ தான், உன் வீட்டில் என்னென்ன முறை செய்ய போகிறாங்கன்னு தான் ஊர் சனமே வந்திருக்குது, நீ என்ன இப்படி சொல்கிற அப்படிம்பாங்க. கண்மணி ராகவா மேரேஜ் நடக்குமா என்னங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.